புதுச்சேரியில் சிவசக்தி ஆன்மீக மக்கள் சேவை மன்றம் சார்பில் எஜில் நகர் மெயின் ரோட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை செப்டம்பர் அன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதல்வரின் பாராளுமன்ற செயலர் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமாருக்கு சால்வை அணிவித்து சிவசக்தி அருள் மரியாதை செய்தார் பிஜேபி உழவர்கரை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் பிரபாகரன் உழவர்கரை மாவட்ட பிஜேபி செயற்குழு உறுப்பினர் அலெக்ஸ் ஜெகநாதன் மற்றும் கல்வித்துறை ராஜீவ்காந்தன் காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தொழிலதிபர் சுரேஷ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விநாயகர் சதுர்த்தி முதல் நாள் முதல் விநாயகருக்கு வழி அனுப்பும் நாள் வரை தினம்தோறும் அபிஷேகம் ஆராதனை செய்து பொதுமக்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது நன்றி மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன் புதுச்சேரி கணபதும் கணபதி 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 கணபதின் கணபதி கணபதியும் கணபதின்து சாமி வருது வழிய விடுங்கடா புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்களா அச்சுறுத்துவங்கிருக்கும் சாமி வந்த கண்ணால் அந்த கட்டிக்கல பிள்ள குட்டி பெற்று கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் வீசன் மகந்தா சின்னஞ்சிரு மூஞ்சோறு மன்னவனின் பூந்தேறு கூரோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தா செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தடவாராமல் நாம் முகந்தா கொட்டுங்க மேளம் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாள் நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாளு ஒரு சூட மேத்தி சூற காய போட்டு கொடுங்கடா கணவரின் சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா இன்ப சேர்க்கும்னகண கண கணபதி சங்கர சுக சங்கடஹரண கணபதி கொஞ்சிடும் எழில் குஞ்சர முக கண கண பாலகன் வழி வேலவன் அவன் மூத்தவன் எங்கள் கணபதி அம்மையப்பன் கால தொட்டு சுத்தி வந்து மாம்பளத்தை வாங்கிய சாமி பின்னாளிலே வேல்முருகன் பள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் தா கட்டி வச்சு வாழ்த்திய சாமி குட்ட குட்ட குஞ்சவனும் கிட்டு கேட்டாக்கா நாம் வேண்டும் ஆனந்தம் அள்ளி கொடுப்பான் உச்சத்தில வசந்தவனும் முக்கிகளை போட்டாக்க மென்மேலும் முன்னேற பாதை வகுப்பான் மந்திரம் போலே மன்னவன் பேரை நித்தனும் சொன்னாலே உன் சந்ததி சங்கதிய நிம்மதி கொண்டு வாழ்ந்தும் தன்னாலே ஒரு சூடமேட்டி சூற காய போட்டு சாமி படிச்சி ஆடி குதிச்சி வேட்டு வெடிங்கடா ஒரு சூட வேற்றி சூட காய போட்டு போடுங்கடா கணவரி